அனைவருக்கும் வணக்கம் சட்டம் உங்களைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷாராக இருங்கள் நாளை முதல் அடுத்து வரக்கூடிய நாட்கள் கன முதல் மிக கனமழை கொட்டி தீர்க்கும் தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் அதன்படி நாளை நாட்கள் எந்த மாவட்டங்களில் ஈடுபடக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் இளமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம் மறுக்காமல் பண்ண பாருங்கள் உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் அக்கீல் இருக்கிற கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பார்த்து பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் வாங்க போகலாம் மீண்டும் புதிய புயல் உருவாகியுள்ளதன் காரணமாக தமிழ்நாடு புதுவை காரைக்கால் போதில் பெரும்பாலான மாவட்டங்கள் இடியிடக்கூடிய கனமழையும் பல்வேறு மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யும் அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக மேற்கு காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாடு புதுவை காரைக்கால் போதில் நாளை நாட்கள் பாஞ்சூருக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் இடிதான் கூடிய கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் அதன்படி நாளை நாட்கள் இரண்டு முதல் மூன்று டிகிரி ஹெல்சிய அளவிற்கு குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் வெயிலின் தாக்கம் பதிவாகும் அறிவிக்கப்பட்டனர் அதன்படி நாளை நாட்கள் கோயம்புத்தூர் மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதிகளில் கன மிக கனமழை பெய்யக்கூடும் வேலூர் திருப்பத்தூர் கிருஷ்ணகிரி தருமபுரி சேலம் நாமக்கல் கரூர் திருச்சிராப்பள்ளி நீலகிரி ஈரோடு திருப்பூர் மற்றும் தேனி திண்டுக்கல் மதுரை விருதுநகர் தென்காசி திருநெல்வேலி கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் நாளை மற்றும் நாளை மறுதினமும் கனமழை பெய்யக்கூடும் தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழக வரக்கூடிய செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்றை நாட்கள் மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் கோயம்புத்தூர் மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதியில் அன்றை நாட்கள் கன முதல் மிக கனமழை பெய்யக்கும் நீலகிரி திருப்பூர் தேனி திண்டுக்கல் மதுரை விருதுநகர் தென்காசி திருநெல்வேலி கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் அன்றைய நாட்கள் கனமழை கொட்டி தீர்க்கும் தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் தமிழகத்தில் வரக்கூடிய அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி வரை தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் பெரும்பாலான மாவட்டங்கள் கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யும் அறிவிக்கப்பட்டனர் தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டம் காணப்படும் நிறைய ஒரு சில பகுதிகளில் லேசர் முதல் மிதன மழையும் அவ்வாப்போது இடியும் கூடிய கனமழை வெப்பநிலை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி மூணு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோர பகுதி மன்னர் வளைகுடா குமரடல் பகுதியில் சுறவழி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று அறிவிக்கப்பட்டனர் நன்றி வணக்கம்